பாலா அவர் பின்னாடி உள்ளூரில் கூட 50 பேர் வரமாட்டான். உள்ளூரில் கூட. அப்போ இவ்வளவு பெரிய பழியை அவர் மேலே சுமத்துகிற பொழுது எங்கேயோ ஒரு பக்கம் பாலா அவருடைய வளர்ச்சியை விரும்பாத ஒரு கூட்டம் இதை கிளப்பி விடுது. நீங்கள் கத்தி எடுத்து வயிற்றுல குத்தி குடலாம் எடுக்க வேண்டியதில்லை, பூன் துப்புவான். அந்த பிளேடு என்ன ஆகும்? அப்படியே மூஞ்சியில் இப்போ தொடச்சிங்கன்னா எச்சியை தொடப்பீங்க, என்ன ஆகும்?
ம்.
அப்படியே மூஞ்சி வார வாரையாக போயிடும். இதுதான் அவருடைய அதிகபட்ச டெக்னிக்கல். இதை ரஜினி மீது செஞ்சிட்டான்னா அந்த முகத்துக்குனுடைய விலை 1,00,000 கோடி.
ம்.
அப்படியே உட்கார்ந்துருக்கார். தலைவாங்கிறான், கிள்ளி வைக்கிறான், தொடுறான், முத்தம் கொடுக்குறான், அப்படியே ஏசியில் வேர்க்குது. யாருக்கு?
ரஜினிகாந்துக்கு.
இவரை ஒரு சமூக வலைதளம், நம்பர் 1 சமூக வலைதளம். அந்த வலைதளம் இவரை அவர்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. ஒரு சமூக நம்பர் 1 சமூக வலைதளம் அது, அதனுடைய கட்டுப்பாடு இவர் போக மறுக்கிறார். போக மறுத்த பிறகு இவர் மீது இப்படியான குற்றச்சாட்டு வெளிவருது. ஏன்னா மீடியாக்கள் நினைச்சு அதை வேணா செய்யலாம். ஒரு பத்திரிகையாளர் மூன்றாவது மனைவி, அந்த மூன்றாவது மனைவிக்கு என்ன வேலைன்னா தான் விரும்புகிற பெண்ணை தன்னுடைய அந்த புறத்துக்கு கொண்டு வருவதுதான் அந்த பெண்ணுடைய வேலை. இவங்கெல்லாம் ஊடகவியலாளராக இருக்காங்க. இவர்களெல்லாம் ஊடகவியலாளர்களாக இருக்கிறார்கள். குரூப் செக்ஸுங்கிறாங்க. இதெல்லாமே இப்போ பல ஆதாரங்கள் இருக்கு. பாலாவுடைய ரகசியங்கள், பாலாவை கட்டுப்படுத்த நிறுவனத்தினுடைய ரகசியங்கள் எல்லாமே தெருவுக்கு வந்துடும்.
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, KPY Bala Vijay டிவியில ரொம்ப பிரபலமான நபர். KPY அப்படின்றது அந்த நிகழ்ச்சி மூலமா ஒரு மிகப்பெரிய பிரபலம். அதற்கு மட்டும் அவர் பிரபலம் இல்லை, அவர் நிறைய உதவிகள் வந்து செய்கிறார். திடீர்னு ஒருத்தருக்கு பைக் வாங்கி கொடுப்பார், திடீர்னு ஒருத்தருக்கு கார் வாங்கி கொடுப்பார், ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் மீது நிறைய உதவிகள் பண்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கிருந்தோ யாரோ திடீர்னு கேட்பாங்க, இங்கிருந்து போய் அவர் வந்து போய் உதவிகள்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. மக்களும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, நிறைய உதவிகள்லாம் செய்யறாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேப்டன் மாதிரியே நிறைய உதவிகள் செய்யறாருன்னு ஒவ்வொருத்தரை வச்சு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சமீப நாட்கள்ல ஒரு படம் ஹீரோவா நடிச்சு ரிலீஸ் ஆகியிருக்கு. அதற்கு அப்புறம் வந்த செய்திகள் தான் இது. KPY bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, அவர் வந்து இயக்குறது வேற யாரோ, அவருக்கு எப்படி இவ்வளோ பணம் வருது, எப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட முடியும், ஒரு அரை கிரவுண்ட் இடத்துல எப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு அப்படின்னு நிறைய கேள்விகள். இதற்கு அவர் வந்து என்ன பதில் சொல்றாருன்னா, நான் வந்து நிறைய வேலைகள் பார்க்குறேன், நடிக்கிறேன், ஆங்கரிங் பண்றேன், வெளிநாடுகளுக்கு ஷோஸ்லாம் போறேன், அங்க வரக்கூடிய பணத்தை எடுத்து நான் வந்து மக்களுக்கு உதவிகள்லாம் பண்றேன். நான் உதவி பண்றதே வந்து ஒரு வன்மமா வந்து பாக்குறாங்க, இதுக்கு வந்து சர்வதேச கைக்கூலின்னு சொல்றாங்க, நான் ஒரு தினக்கூலி அப்படின்னு அவர் வந்து ஒரு வீடியோ போடுறாரு. என்ன நடக்குது நிஜமாவே இந்த விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டிய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்கு?
இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. என்னன்னா, KP Bala நிறைய உதவிகள் செய்கிறாரு. அந்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாரு, பிரசவத்துக்கு இலவசமாக உதவி செய்கிறாரு, மருத்துவம், அறுவை சிகிச்சை, இதய இப்படி நிறைய உதவி செய்கிறாருங்கிற செய்தி வருது. இப்போ இந்த செய்திக்கு பின்னாடி காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் எடுத்தார்.
ஆமா.
இது தன்னை திமுக தரப்பு இந்த படத்தை திரையிட அனுமதிக்கலைன்னு கூட ஒரு செய்தி வருது. அப்போது இவரை உதவி செய்கிற இடத்துக்கு கேமராவோட தான் போவார். இந்த கேமரா விளம்பரம் தன்னை வளர்த்து கொள்வதற்கு இந்த சூழ்நிலையில் ஆம்புலன்ஸுடைய நம்பர், கார் நம்பர் இதை செகண்ட் தான் வாங்கியிருக்காரு.
ம். ம்.
அப்போது ஒருவர் வளருகிற பொழுது, உதவி செய்கிற பொழுது நீங்கள் சட்ட ரீதியாக இருக்கணும். சட்டத்துக்கு புறம்பாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய அந்த புகழ் எப்பொழுது வேண்டுமானாலும் சரி. உதாரணத்துக்கு ராகவா லாரன்ஸ். ராகவா லாரன்ஸு நிறைய உதவிகள் செய்தார். உதவிகள் செய்வதற்காகவே ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்தார்.
ஆரம்பிச்சாரு.
இந்த அறக்கட்டளை மூலம் பல கோடிகளை வெளிநாட்டிலிருந்து வந்தது. இதை பார்த்து பயந்து போயிட்டார். ஏன்னா இந்த அறக்கட்டளை கணக்கு வழக்கு கோடிகள் எல்லாம் குவிகிற பொழுது இந்த அறக்கட்டளை மத்திய அரசால் கண்காணிக்கப்படும்.
கண்காணிக்கப்படுது.
ஆமாம், மத்திய அரசு. இப்போ நம்ம இந்த சினிமாக்காரர் பூராம அரசு வழக்கு கோர்ட்டு போலீஸ்னா தலைதறிச்சு ஓடிடுவான், ஒரு பையன் நிற்க மாட்டான்.
ம். ம்.
இதுதான் சினிமாக்காரனுடைய தைரியம். காரணம், எந்த விதமான சிரமப்படுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. சின்ன வழக்குனா கூட பயந்து ஓடிடுவான். இதுல இப்போ ராகவா லாரன்ஸு தன்னுடைய அறக்கட்டளையும் மூடிட்டாரு.
ம்.
பொது சேவை செய்வதை நிறுத்தி தன்னால் ஆன தனக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு உதவி செய்வார்.
ம்.
அதோட முடிச்சுக்கிட்டார். இதுதான் ராகவா லாரன்ஸுடைய இன்றைய நிலை.
ஆனா இப்ப ராகவா லாரன்ஸும் பாலாவுமே இப்படிதானே இருக்காங்க. அவருக்கு அடுத்து நான் இதெல்லாம் பண்றேன், நீ பண்ணு அப்படின்லாம் அவரு தான் வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு.
மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் அவரு பண்ணலை? பெரிய பாலா அவர் தானே. இன்னைக்கு பல கோடிகளில் சம்பளம் வாங்க சின்ன லாரன்ஸ் பல கோடிகளில் சம்பளம்.
அவரு பெரிய பாலா, இவரு சின்ன லாரன்ஸா?
சன் தொலைக்காட்சி நிறுவனம் இப்போ அவருக்கு வருஷம் 10 கோடி ரூபா கொடுத்தாங்க. சும்மா வீட்லேயே இருக்கு லாரன்ஸுக்கு
யாருக்கு தராங்க? ம்.
ஈஸியால் ஒரு பண்ணை வீடு வச்சுருக்காரு.
ம்.
அங்கே ஓய்வு, வருஷத்துக்கு ஒரு படம் யாருக்கு?
லாரன்ஸுக்கு.
லாரன்ஸுக்கு சன் பிக்சர்ஸ் கொடுக்குறான்.
ம்.
அதை தாண்டி யாருக்கு படமே பண்ணக்கூடாது, படமே பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அதோடு அவர் முடங்கி போயிட்டார். இதுதான் இப்போ இவர் ராகவா லாரன்ஸு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கிற பொழுது அந்த கூட்டத்துக்கு ஆதரவாக இருந்தார்.
ம்.
அதை நடத்திய கூட்டம் யாருன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கம்யூனிச சிந்தனையாளர்கள் குழு.
ம்.
எந்த விதமான சுயநலமும் இல்லாத ஒரு குழு. இந்த குழு தான் ஜல்லிக்கட்டை தலைமை தாங்கி நடத்தியது. அதே போல ஸ்டெர்லைட் போராட்டத்தையும் நடத்தியது. ஒரு பொது உடைமை சித்தாந்தத்தை ஊறிய சுத்தமான சுயநலமே இல்லாத ஒரு குழு. இதை பார்த்து மத்திய அரசாங்க உளவுத்துறை மிரண்டு போயிடுச்சு. என்னடா இது நடக்குது தமிழ்நாட்டில்? உலகமே பார்த்து பிரமித்தது இந்த ஜல்லிக்கட்டு போராட்டமும் ஸ்டெர்லைட் மூடப்பட்டது. இதனுடைய வீரியம் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது. தமிழர்கள் நீங்கள் வீரியமாயிடக்கூடாது, வெளிச்சத்துக்கு வந்துடக்கூடாது. இது ஒரு காமன் பாலிசி.
ம்.
எங்க தமிழ்நாட்டில் திமுக கட்டுப்பாடு, அதிமுக கட்டுப்பாட்டில் காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டு சாராயத்தை குடிச்சிட்டு படுத்துக்கணும்.
தமிழ்நாட்டுல.
அதை தாண்டி சிந்திச்சா மத்திய அரசு உள்ள வந்துடும். இதுதான் தமிழ்நாட்டில் அரசியல், இத்தனை ஆண்டு கால அரசியல். இப்போ பாலாவை சர்வதேச கைக்கூலின்னு சொல்லுகிற மூத்த பத்திரிகையாளரை சினிமா துறையில் போட்டியாக இருக்கக்கூடிய யாரோ வேலை வாங்குகிறார்கள், வேலை வாங்குறாங்க. எப்படி இவர் சர்வதேச கைக்கூலினா நேபாளத்தை போல புரட்சி உண்டாக்கிடுவார், பங்களாதேஷை போல எழுச்சி உண்டாக்கிடுவார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாலா ஒரு டம்மி பீஸ். பாலா அந்த அளவுக்கு பெரிய வலைப்பின்னலோ அவர் பின்னாடி பல கோடி இளைஞர்களோலாம் இல்லை. இவரை இப்படி குறிவைத்து தாக்கப்படுவதற்கு தொழில் போட்டி.
ம்.
தொழில் போட்டியில் அந்த மூத்த அந்த அந்த பத்திரிகையாளருக்கு யாரோ இங்கே அப்படித்தான் நடக்கும், அப்படித்தான் நடக்கும்.
ம்.
இப்போ அவர் மிகப்பெரிய கற்பனை தட்டி விடுறார். என்ன, நேபாளை போல புரட்சி தூண்டிடுவார். யாரு? பாலா. அவருக்கு பின்னாடி உள்ளூரில் கூட 50 பேர் வரமாட்டான், உள்ளூரில் கூட. அப்போ இவ்வளவு பெரிய பழியை அவர் மேலே சுமத்துகிற பொழுது எங்கேயோ ஒரு பக்கம் பாலாவுடைய வளர்ச்சியை விரும்பாத ஒரு கூட்டம் இதை கிளப்பி விடுது.
ஆனா இன்னொரு பக்கம் கேள்விகளும் அதே மாதிரி வருது இல்ல. இப்போ எப்படி இவருக்கு இந்த சோர்ஸ் வருது? எப்படி இதெல்லாம் இவர் பண்றாரு? எவ்வளவு உதவிகள் பண்றாரு? இது எப்படி ஹாஸ்பிட்டல் எப்படி கட்டுறாரு இவர் அப்படின்ற கேள்விகள் ஒரு பக்கம் வருது. இதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இல்லை, இப்போ அவர் மீது நிறைய குற்றச்சாட்டுகளுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். இப்போ அவர் எத்தனை கோடி செலவு பண்ணார் ஏழை எளியவர்களுக்கு, எவ்வளவு கோடி வருமானம் வந்தது, எவ்வளவு உதவி வந்தது, இது வெளிப்படையாக சொல்லினாலும் அவர் மேலே குற்றம் தான். வெளிப்படையா அப்போ அவர் குற்றவாளி தான்.
ஆனா அவர் அதை சொல்லலையே. அவர் என்ன சொல்றாரு? ஆக்டருன்றாரு, நான் ஆங்கரிங் பண்ணுவேன்றாரு, வெளிநாட்டுக்கு அதுதான்
இல்லை, எது பண்ணட்ட, எது கூட பண்ணிட்டு சார், மூட்டை தூக்கட்டும் சார் பாலா, நாம் அதுக்கு சந்தோஷப்படுறோம். ஆனால் உங்களுக்கு வந்த பணம் செலவழித்தது ரெண்டுக்கும் நீங்கள் பொதுமக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய தேவை இருக்கு.
இல்ல சர்வதேச அளவுக்கு அவர் ஒர்த்து இல்லைன்றீங்க.
ஆஹா, உள்ளூர்லேயே ஒருத்தர் இல்லை.
ம்.
நல்லா சொல்ல, சினிமாக்காரனா ஒரு ஏட்டையாக வாக்கி ஒரு சமனோட போனால் அதோட ஃபீல்டை விட்டே ஓடிடுவான், ஃபீல்டை விட்டே ஓடிடுவான். நீங்கள் ஒரு 20 வருடத்துக்கு முன்பு நடந்தது. இப்போ விஜய் வீட்டில் ஒருத்தன் உள்ளே பூந்துட்டான்னு சொன்னாங்கல்ல, இதே போல் ஒரு 30 வருஷத்துக்கு முன்பு ரஜினியை பக்கத்திலிருந்து பார்க்கணுன்னு ஒரு ஜோப்படி திருடனுக்கு நீண்ட நாள் ஆசை.
ஆமா. ம்.
யாருக்கு?
திருடனுக்கு.
ஒரு ஜோப்படி திருடனுக்கு நீண்ட நாள் ஆசை. போய் அந்த செடி கிடுக்குள்ள, எங்கள் போயஸ் கார்டன் வீட்டில் செடிக்குள்ளே பதுங்கி இருந்து 2 நாளாக 3 நாளாக ரொட்டி துண்டை தின்னுட்டு 3 நாளாக அங்கேயே கிடக்கிறான். இப்போ விஜய் போய் பார்க்க போகிறானுங்கல்ல, இந்த கிரீஸ் தலைவர் ஏறுறான், அவன் அப்படியே தூக்கி வீசுறான்ல, அதே போன்று ரஜினியை மாடியில் வந்து அவர் ரெஸ்ட் எடுக்க வர்றாரு.
ம். ம்.
உள்ளே குதிச்சிடறான். எங்கே? ரஜினியை பார்க்க குதிச்சிடறான். ரஜினி அப்படியே ரோபோவாக ஆயிட்டார், ரோபோ சங்கர் ஆயிட்டார்.
ம்.
அவன் நீங்கள் இந்த ஜோப்படி திருட எப்பவுமே பிளேடை யூஸ் பண்ணுவான்.
ம்.
பிளேடை மென்று
ம்.
அப்படியே உடச்சி வச்சுருப்பான். யாராவது அவனை தொட்டீங்க, பிடிச்சிங்க, தாக்குனீங்கன்னா உங்கள் மூஞ்சியில் எச்சி துப்பான்.
ம்.
அதில் என்ன இருக்கும்?
பிளேட் இருக்கும்.
பிளேடு இருக்கும், புதுசு புதுசாக உடஞ்சிரும். நீங்கள் இப்படி தொடச்சிங்கன்னா மூஞ்சி அப்படியே வெட்டி பீஸ் பீஸாக.
ரத்தம் தான். ம்.
இதுதான் அவனுடைய அதிகபட்ச தாக்குதல்.
ம்.
நீங்கள் கத்தி எடுத்து வயிற்றுல குத்தி குடலை எடுக்க வேண்டியதில்லை, பூன் துப்புவான். அந்த பிளேடு என்ன ஆகும்? அப்படியே மூஞ்சியில் இப்போ தொடச்சிங்கன்னா எச்சியை தொடப்பீங்க, என்ன ஆகும்?
ம்.
அப்படியே மூஞ்சி வார வாரையாக போயிடும். இதுதான் அவருடைய அதிகபட்ச டெக்னிக்கல். இதை ரஜினி மீது செஞ்சிட்டான்னா அந்த முகத்துக்குனுடைய விலை 1,00,000 கோடி.
ம்.
அப்படியே உட்கார்ந்துருக்கார். தலைவாங்கிறான், கிள்ளி வைக்கிறான், சொல்கிறான், முத்தம் கொடுக்குறான், அப்படியே ஏசியில் வேர்க்குது. யாருக்கு?
ரஜினிகாந்துக்கு.
அவன் என்ன தலைவா, உன்னை பார்க்குற 3 நாளாக இந்த செடிக்குள்ளே உன் வீட்டு தோட்டத்துக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்கிறேன், உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக தானே வந்தேன் தலைவா. ஒரு ரசிகன், உன் வெறிய ஒன்றுமே பேசல, அப்படியே உட்காந்துருக்கார். உதவிக்கு ஆள் அழைக்கல, பெல் அமுத்தலை, ஃபோன் பண்ணல, ஒன்றும் பண்ணல. அவன் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்த்தான், இவர் பயந்துட்டாரு.
ம்.
ஒரே குத்துல 10 பேர் அடிப்பார், பயந்து நடுங்கிறாருன்னு.
ம்.
சரி தலைவா நான் கிளம்புறேன், போயிட்டான். இந்த செய்தி அவன் எங்கே சொல்கிறான்? ஜெயிலில் பிடிச்சி அவனை போட்டாங்க. சக நண்பர்களிடம் இதை சொல்கிறான்.
ம்.
இதை புதுக்கோட்டை பாவாடர் ஒரு தமிழ் ஆர்வலர் தடாவில் அடைபட்டு கிடந்தார்.
ம்.
அவர் எனக்கு இந்த செய்தி சொன்னார். இது எப்போ? ஒரு 20 வருஷத்துக்கு முன்பு. இதுதான் சினிமாக்காரருடைய நிலைமை. ஏன்னா வன்முறை, தாக்குதல், சத்தம், சண்டை, கோர்ட்டு, போலீஸு, ஜெயிலுங்கிறதே இவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய அச்சம்.
ம்.
அதனால சர்வதேச நீங்கள் வந்து அந்த பத்திரிகையாளர் சொல்கிறார்ல, பாலா மீது நீங்கள் இப்படி ஒரு தாக்குதலை தொடுங்கன்னு.
ம்.
இதுதான் பாலா மீதும் நிறைய குற்றச்சாட்டு. அவர் சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய குற்றச்சாட்டெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு இடம் வாங்கியிருக்கார், அது ஒரு அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டை வாங்கியிருக்கார். நான் கிளினிக் கட்ட போகிறேங்கிறார், அந்த இடம் கூட யாராவது இலவசமாக கொடுத்தா சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம்
இல்ல, அவர் ஒரு கால் கிரவுண்ட் வச்சிருந்ததாவும், இன்னொரு அமுதவாணன் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட ஒரு கால் கிரவுண்டு சேர்த்து அரை கிரவுண்டு நான் வந்து வச்சிருக்கேன். அதுல தான் கிளினிக் கட்ட போறேன்றாரு அவரு.
இல்லை, இது ஒரு பெரிய விஷயமே அல்ல. நீங்கள் பிரம்மாண்ட ஆஸ்பத்திரி கட்டுறதாக அவர் மீது ஒரு பரபரப்பை கிளப்புறாங்க. கால் கிரவுண்டு அரை கிரவுண்டில் சென்னையில் யார் வேணால் வச்சுருக்கான். அப்போது இந்த அவர் மீது வர்ற குற்றச்சாட்டுகள் அத்தனையும் நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கு. நீங்கள் அரசாங்கம் வெள்ளை அறிக்கை கொடுப்பான்.
ம். ஆமா.
ஏப்பா எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா நடித்து வந்தது, இதை ஐடி கட்டியிருக்கேன், இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன், இதுக்கான அவர் எல்லாமே ஒரு ஆடிட்டர் இருப்பாங்க, இது வந்துருச்சு, இதை ஒரு ப்ரெஸ்லீஸாக கொடுத்துட்டா யாருக்கும் எந்த சந்தேகம் வராது. இந்த ப்ரெஸ்லீஸ் கொடுக்கல, இவர் அமெரிக்கா போயிட்டு வந்தாருங்கிறாரு அந்த பத்திரிகையாளர்.
ம்.
எங்க?
அமெரிக்காவுக்கு.
அமெரிக்கா. அமெரிக்கா போயிட்டு வந்தால் அமெரிக்க CIA இவர் என்ன மோடி அரசாங்கத்தை எதிர்க்கிறதுக்காக பயன்படுத்த போகுது? அப்படிலாம் எதுவும் நடக்காது. காரணம், அமெரிக்காவுக்கு போனால் அங்கே இருக்கிற அமெரிக்கா வாழ் தமிழர்கள் $5000 கொடுப்பான், அது ஒரு 5 லட்ச ரூபா வந்துடும்.
ம்.
நீங்கள் அங்கே போனால் அங்கே நிகழ்ச்சி நடக்கிற போது எல்லாருமே 1000 2000 கொடுப்பான் அங்கே அமெரிக்காவில், அது ஒரு 10 லட்சம் 20 லட்சம் வந்திருக்கு, அவ்வளோதான். அமெரிக்க CIA Trump meeting கொடுத்து பாலாவை பெரிய அரசியல் விஜயை போல பெரிய கூட்டத்தை கூட்டி அது நேபாள புரட்சியை போல 1.5 கோடி பேர் அங்கே புரட்சி பண்ணான். மொத்த மக்கள் தொகை 3 கோடி பேர், 1.5 கோடி பேர் தெருவில் இறங்கி அடித்தான். அங்கே இருக்கிற பிரதமர் அலுவலகத்தை கொளுத்துனான். நாடாளுமன்றம் இங்கெல்லாம் அப்படியெல்லாம் நடந்ததுன்னா ரோட்டில் பாடியாக கிடக்கும்.
ம்.
காவல்துறையும் இராணுவமும் துப்பாக்கியோடு ரோந்து வரும். இந்திய போராட்டம் இப்படி தான் நடந்தது. அதுக்கெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. அப்போது இவரை ஒரு சமூக வலைதளம், நம்பர் 1 சமூக வலைதளம், அந்த வலைதளம் இவரை அவர்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. ஒரு சமூக நம்பர் 1 சமூக வலைதளம், அது அதனுடைய கட்டுப்பாடு இவர் போக மறுக்கிறார். போக மறுத்த பிறகு இவர் மீது இப்படியான குற்றச்சாட்டு வெளிவரும். ஏன்னா மீடியாக்கள் நினைச்சு அதை வேணால் செய்யலாம். மீடியாக்கள் வந்து சமூக வலைதளம் நினைச்சா ஒருவர் ஹையர் பண்ணிட்டீங்கன்னா, வாடகைக்கு பேசிட்டீங்கன்னா அவரை கூட என்ன வேணால் டேமேஜ் பண்ணுவார், ஆதரவு கொடுப்பார், எதிர்ப்பார், எந்த வேஷமான. இப்போ பத்திரிகை உலகம் எப்படி இருக்குன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்திரிகையாளர் மூன்றாவது மனைவி, அந்த மூன்றாவது மனைவிக்கு என்ன வேலைன்னா, தான் விரும்புகிற பெண்ணை தன்னுடைய அந்த புறத்துக்கு கொண்டு வருவதுதான் அந்த பெண்ணுடைய வேலை. இவங்கெல்லாம் ஊடகவியலாளராக இருக்காங்க. இவர்களெல்லாம் ஊடகவியலாளர்களாக இருக்கிறார்கள். குரூப் செக்ஸுங்கிறாங்க. இது எல்லாமே இப்போ பல ஆதாரங்கள் இருக்கு. எதையுமே நீங்கள் தள்ளிட்டு இந்த ஸ்கிப் பண்ணிட்டுலாம் போக முடியாது. அவ்வளவு அசிங்கம் பிடித்தவர்கள் பூரா இந்த ஊடகத்துறைக்கு வந்துட்டான். காசு கொடுத்தால் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கான். சில ஆளும் கட்சி அதிகார வர்க்கத்துக்கு அவர்கள் பூரா அடிமைகளாக இருக்கான்.
ம்.
அப்போ எந்த செய்தியை யார் யார் மீது வேண்டுமானாலும் பழிய சுமத்தலாம். அதுக்கு ஒரு விலை இருக்கு. அந்த விலை பாலாவுக்காகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். ஏன்னா இது பாலா மீது இவ்வளவு அபாண்டம் வருவதற்கு தொழில் போட்டி தான்.
ம்.
ஆனால் இந்த தொழில் போட்டியை தாண்டி மக்களிடம் உண்மையை சொல்ல வேண்டிய பொறுப்பு பாலாவுக்கு இருக்கு.
இருக்கு.
நீங்க கேரளாவில் ஒரு பாலா, அவர் தான் வேடன்.
ம்.
இந்த வேடன் கம்யூனிச கருத்துக்களை மேடை தூரம் பாடினார். நம்பியுதிரிய மசுறானார். சனாதன என்னடா அது, எத்தனை ஆண்டு காலம் உனக்கு அடிமையா இருப்பேன், இப்படியெல்லாம் பாடினார். பாடிட்டு அந்த புறத்துக்கு வந்த, மஞ்சத்துக்கு வந்த குமரிகளை கொஞ்சி மகிழ்ந்தார். அந்த புறத்தில் பஞ்சு மத்தியில் அது பூரா இப்போ வழக்காக மாறிடுச்சு.
ம்.
நீ புகழ் பெறுகிற பொழுது மிக கவனமாக இருக்கணும். நீ எங்கே சறுக்குகிறாயோ, எங்கே சறுக்க வைக்கப்படுகிறாயோ,
ம்.
உன்னுடைய வளர்ச்சி ஆதிக்க சக்திகளுக்கு எப்பவுமே கண்ணை உறுத்து. அப்போ நீ சரியா இருந்தா தான் நீ நிற்க முடியும். சரியா இல்லைன்னா தெருவுக்கு வந்துடும். எத்தனையோ மணி மகுடங்கள் எல்லாம் எங்க கிடந்திருக்கு? குப்பை தொட்டியில் கிடந்திருக்கு. அமெரிக்க சிஐஏவுக்கு கண்ணில் விரலை விட்டு ஆட்டிய ஜூலியன் அசாஞ்சே,
ம்.
உலகத்திற்குரிய அமெரிக்க எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகங்களிலிருந்து அமெரிக்க தலைமையகத்துக்கு பென்டகனுக்கு போகக்கூடிய செய்திகளை இடைமறித்தார். யாரு? ஜூலியன் அசாஞ்சே, ஒரு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு வெள்ளைக்காரன். அமெரிக்க மிரண்டு போயிட்டான். இப்போ சென்னை அமெரிக்க தூதரகம் இருக்குன்னா சென்னையில் என்ன நடக்குது, கேரளா ஆந்திரா என்ன நடக்குதுங்கிறத அப்படியே செய்தி எங்கே போகும்? அமெரிக்காவுக்கு போகும். இதை இடைமறித்து ஒட்டு கேட்கிற வேலையை மிக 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 தகவல் தொழில்நுட்பத்தை, அதுவும் இராணுவ புலனாய்வாளர்கள் கூட செய்ய முடியாத அந்த தொழில்நுட்பத்தை தான் ஜூலியன் அசாஞ்சே பண்ணான். கடைசி என்ன ஆச்சுன்னா, ஸ்வீடனில் வச்சு ஒரு பெண் போய் சந்திக்கிறார். அந்த பெண்ணோடு இவர் குழாவுகிறார், கொஞ்சி குழாவுகிறார். அவரோட செக்ஸ் வச்சுக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எஃப்ஐஆர் ஆகி போச்சு. அடுத்த நாள் காலையில் ஒரு மனிதனை கவுத்துவதற்கு என்ன வேலை?
எஃப்ஐஆர்.
இப்படித்தான் நடக்கும். சிறை, அடுத்த நாள் ஜெயில், அடுத்த நாள் சிறை. அங்கிருந்து ஒரு நாட்டுக்கு போய் தப்பி போய் அந்த நாடு தூதரகத்தில் போய் ஒழிச்சுக்கிறார்.
ம்.
அப்புறம் அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டு லண்டன் போறார். ஆங்கிலேயனை ஆங்கில என்னைக்குமே காட்டி கொடுக்க மாட்டான். நீண்ட நாள் சிறையில் கிடக்கிறார். யாரு? ஜூலியன் அசாஞ்சே. ஒரு 3-4 வருஷம் கிடக்கிறாரு. அதற்கு பிறகு பொது மன்னிப்பு கொடுத்து ஆஸ்திரேலியா போய் சேர்ந்துட்டார். இப்படித்தான். அப்போ வேடனுடைய கதையும் இப்படித்தான் முடிஞ்சு போச்சு. ராகவா லாரன்ஸ் கதையும் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த பாலா, நீங்க இந்த நேர்மையானவர், அவர் சொல்ற எனக்கு சொந்த பணம் தாங்க, யார்கிட்டையும் உதவி வாங்கலின்னு சொல்றார். அப்படி உதவி வாங்கலினா அதை தான் வாங்கவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் அவருக்கு இருக்கு. ஏன்னா மக்களுக்கு நீ பிரசவத்துக்காக உதவி செய்தால் கூட அது எந்த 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 பணமாக இருக்கணும், அந்த வந்த வழி சரியா இருக்கணும்.
ம்.
செம்மரம் கடத்துறவங்ககிட்டையும் சந்தன மரம் கடத்துறவங்ககிட்டையும் தங்கம் கடத்துறவங்க கடத்தல்காரங்கிட்ட நீ பணத்தை வாங்கி
பிரசவத்துக்கு குடுக்கணும்.
தேவையில்லை. இதுதான். அப்போ பாலா மீது ஒன்று தொழில் போட்டிக்காக அந்த பத்திரிகையாளர் ஏவி விடப்பட்டிருப்பார் ஒன்று. ரெண்டாவது, பாலா திரைப்படத்துறைக்கு வந்த பிறகு யாரோ ஒரு நிறுவனத்துக்கு கட்டுப்பட மறுக்கிறார். யாரோ ஒரு ஏதோ ஒரு பெரிய நிறுவனம் அவர் கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி பண்ணது, கட்டுக்குள் கொண்டு வர மறுக்கிறார்.
நிறுவனத்துக்கு.
ஒரு வாதம் தெரிஞ்சு போயிடும்.
ம்.
இராணுவ ரகசியங்கள் எல்லாம் தெருவுக்கு வருது.
ம்.
பென்டகன் ரகசியமெல்லாம் எங்கே வருது?
சரி.
தெருவுக்கு வந்துடுது. ரஷ்ய இராணுவத்தில் நடக்கிறது தெருவுக்கு வந்துடுது. இந்திய இராணுவத்துக்குள்ள எவ்வளோ செய்தி நடக்குதுன்னு பேர் பாக்ஸ் பீரங்கி ஊழல் வந்ததா இல்லையா?
இப்படி சித்ரா சுப்பிரமணியம் பேர்பாக்ஸுக்கு சுவிட்சர்லாந்துலேருந்து 1000 கிலோமீட்டர் தம்மா தொடர்ச்சியாக போகும்.
ம்.
ஸ்வீடன் போய் எல்லா டாக்குமெண்ட்டையும் கொண்டு தெருவில் போட்டு ராஜீவ்காந்தி அரசியல் அதோடு முடிஞ்சு போச்சு. இப்படி பல ரகசியங்கள், பாலாவுடைய ரகசியங்கள், பாலாவை கட்டுப்படுத்த நிறுவனத்துடைய ரகசியங்கள் எல்லாமே தெருவுக்கு வந்துடும். மூடி மறைக்கப்பட்ட எத்தனையோ ரகசியங்கள் எல்லாம் இன்னைக்கு சாதாரண தெருவில் நிற்குது. இந்திரா காந்தியுடைய நகர்வாலா ஊழல், அவசரமாக பணம் வேணும்னு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் 60 லட்ச ரூபா கேட்குறான், கொண்டு வந்து கொடுக்குறான், அவன் செத்து போயிட்டான். நாங்கள் வாங்கவே இல்லை. இப்படி பல விஷயங்கள் இருக்கு, எதையும் மறைக்க முடியாது. உண்மை அணுகுண்டை விட வலிமையானது. அது என்னைக்கா ஒரு வெடிக்கும் உண்மை.
ம்.
எவ்வளவோ ரகசியங்கள் இப்போ வருது. ஆறுமுகசாமி ஆணையம் இப்போ தூசு தட்டி எடுக்கப்படுகிறது, சர்க்காரியா கமிஷன் எடுக்கப்படுகிறது, டான்சி வழக்கு எடுக்கப்பட்டது. மோடி அதிகாரத்தில் இருக்க வரை வழக்கு எடுக்கப்படாது. மோடி அதிகாரத்தில் இறங்குற பொழுது மோடி செய்த குற்றச்சாட்டு பூரா எங்கே வந்துடும்?
தெருவுக்கு வந்துரும்.
தேர்வுக்கு வந்துடும்.
ம்.
அதனால் பல ரகசியங்கள் உலகத்தில் எங்கும் மறைக்கப்படாது, மறைக்கப்பட முடியாது. அதனால் பாலா வெளிப்படையாக இருந்தால் அவர் வளரலாம். வெளிப்படைத்தன்மை இல்லை என்றால் அவருடைய குற்ற மேல் சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டு உண்மையாக போய்விடும். இதை பாலா தான் நிரூபிக்கும்.
நிரூபிக்கணும். கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.